I P L தொடரில் பஞ்சாப் அணியை பெங்களூரு அணி எளிதில் வீழ்த்தியது. தரம்சாலாவில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி கேப்டன் சாம் கரன் பந்துவீச்சை தேர்வு செய்தார். பெங்களூரு அணியில் தொடக்க வீரராக களமிறங்கிய நட்சத்திர வீரர் விராட் கோலி அதிரடியாக விளையாடி ரன் வேட்டையில் ஈடுபட்டார். ரஜத் பட்டிடாருடன் இணைந்து அதிரடியாக விளையாடிய கோலி நாற்பத்தி ஏழு பந்துகளில் ஆறு சிக்சர்களுடன் தொன்னூற்றி இரண்டு ரன்களை குவித்தார். ரஜத் பட்டிடார் வெறும் இருபத்தி மூன்று பந்துகளில் ஐம்பத்து ஐந்து ரன்களை குவித்து அசத்தினார். இறுதிக்கட்டத்தில் அதிரடியாக விளையாடிய கேமரான் கிரீன் இருபத்தி ஏழு பந்துகளில் நாற்பத்தி ஆறு ரன்களும், தினேஷ் கார்த்திக் ஏழு பந்துகளில் பதினெட்டு ரன்களும் குவித்தனர். இதன் மூலம் இருபது ஓவர்களில் ஆர்சிபி இருநூற்று நாற்பத்தோரு ரன்களை சேர்த்தது. இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் என்ற இமாலய இலக்கை நோக்கி விளையாடிய பஞ்சாப் அணிக்கு பெர்ஸ்டோ, ரூசோ நம்பிக்கை அளித்தனர். எனினும் மிடில் ஓவரில் அடுத்தடுத்து பேட்டர்கள் ஆட்டமிழந்ததால் பஞ்சாப் அணி நூற்றி எண்பத்தோரு ரன்களுக்கு ஆட்டமிழந்து அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. மேலும் நடப்பு I P L தொடரில் இருந்தும் பஞ்சாப் அணி வெளியேறியது. பேட்டிங் மற்றும் ஃபீல்டிங்கில் அசத்திய விராட் கோலி ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.